கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளில் நான் எடுத்துக்கொண்ட வசனம் சங்கீதம் நூற்றி பதினைந்து அதன் பனிரெண்டாம் வசனம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கின்றார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆம் பிரியமான ஜனங்களே, இந்நாட்களில் கூட எத்தனையோ ஆசீர்வாதங்கள் தடைப்பாட்டாயிருக்கலாம். இனி தேவன் நமக்கு வாக்கு தந்திருக்கலாம், ஆசீர்வாதத்தை தருவேன் என்று. அந்த ஆசீர்வாதங்கள் கூட இனி கிடைக்கலாம். ஆம், அதனால் நாம் அனைவரும் தேவனுடனே தேவனுடைய வார்த்தைகளையே கேட்டு இருப்போமானால், ஏனென்றால் அவர் நினைத்திருக்கின்றார், ஏற்ற காலம் வரும் பொழுது ஆசீர்வதிப்பார். சில விஷயங்கள் வந்து பொறுமையாக நடப்பது நல்லது. ஏனென்றால் ஆவியின் கனியில் ஒன்றுதான் நீடிய பொறுமை. அதனால் நீடிய பொறுமையாக இருக்கும் பொழுது, அதாவது தேவன் பொறுமையாக தருவது எதுவோ அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது நம்மை உயர்ந்த அளவில் ஆசீர்வதிப்பதாகவும் இருக்கும். ஆகவே நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். அவர் நினைத்திருக்கின்றார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகளுக்காய் தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.